திருச்சிற்றம்பலம். ஸ்ரீமத் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் அருளிய kandhapuranam பாகம் எழுபத்து ஒன்று, அசுரகாண்டம், வில்வலன் வாதாபி படலம். kandhapuranam த்தில் அசுர காண்டத்தில் இருபதாவது படலமாக வில்வலன் வாதாபி படலம் அமைந்திருக்கின்றது. சூரபத்மன், சிங்கமுகாசுரன், தாரகன் இவர்கள் எவ்வாறு புதல்வர்களை பெற்று வாழ்ந்து வருகின்றார்கள் என்று பார்த்தோம். இனி இவர்கள் உடன் பிறந்தவள் அஜமுகி என்பவள் ஆட்டு முகம் உடையவள். அவளுடைய தன்மையை சொல்ல வேண்டும் என்றால் அவள் ஒருவனுடைய மனைவியாக இருக்க வேண்டும் என்ற முறைமை இல்லாதவள். தான் ஒரு பெண் என்ற அளவில் இருக்க வேண்டிய கற்பு என்பது இல்லாதவள். இவள் செய்கின்ற கொடுமை என்பது தேவர்களினுடைய பத்னிகளை கண்டால் தூக்கிச் சென்று தனது உடன் பிறந்தார்களிடம் கொடுத்து கொடுமை செய்பவள். காணும் ஆண்களையெல்லாம், அவள் விரும்பிய ஆண்களையெல்லாம் வலிமை செய்து பற்றி கொண்டு போகம் அனுபவிப்பவள். பஞ்ச புலன்களின் இயல்பை அறிந்து அவற்றை அடக்கி ஆண்டு கொள்ளும் உள்ளத்துடன் மேலான தவநெறிகளை செய்கின்ற முனிவர்களது யாகங்களை இவள் போய் அழிப்பாள். பெரிய பாவத்தின் வடிவமாக இருப்பவள். இந்த அசுரர் குலமே சீக்கிரத்தில் அழிந்து போகும்படியான குல நாசம் விளைவிக்கும் கொடிய செயலை புரிபவள். இப்படிப்பட்ட கொடியவளான அஜமுகி ஒரு நாள் துர்வாச முனிவர் இருக்கின்ற ஆசிரமத்திற்கு செல்கின்றாள். துர்வாச முனிவரின் அருகிலே சென்று இவர் செய்த தவத்தை இப்பொழுதே சிதைப்பேன், அதோடு மட்டுமல்லாமல் துர்வாசருடன் கூடி பிள்ளைகளையும் பெற்றுக்கொள்வேன் என்று மனத்திலே நினைந்து கொண்டு துர்வாச முனிவர் முன் மிக வேகமாக சென்று நிற்கின்றாள் அஜமுகி. அஜமுகியை பார்த்த துர்வாச முனிவர், பெண்ணே, நீ தனியாக வந்த காரணம் என்ன என்று கேட்கின்றார். அஜமுகி பதில் சொல்கின்றாள், துர்வாச முனிவரே, உங்களோடு மன மகிழ்ச்சியோடு நான் கூடி குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அதற்காகவே இங்கு வந்தேன் என்று கூற, உடனே துர்வாச முனிவர் நினைக்கின்றார், ஓ, இவள் சூரபத்மனின் தங்கை அஜமுகி அல்லவா என்று நினைத்து, பெண்ணே, நான் பல காலம் தவம் செய்து கொண்டு வருகின்றேன், அந்த தவமெல்லாம் குன்றிவிடும் நீ சொன்ன காரியத்தை செய்தால், எனவே நீ இங்கு நின்றிடாதே, இது முறையல்ல, தர்மமல்ல என்கின்றார் துர்வாசர். அதை கேட்டு அஜமுகி துர்வாச முனிவரின் பேச்சை கேட்காமல், அது என்னால் முடியாது என்று கூறி, உங்களுடன் நான் வலிந்து சேர்வேன், உங்களது சம்மதம் இல்லாவிட்டாலும் உங்களோடு சேர்ந்து நான் பிள்ளைகளை பெறுவேன் என்று கூறி ஆடு முகம் உடைய கொடியவளான அஜமுகி துர்வாச முனிவரை வலிந்து வன்முறையாகச் சேருகின்றாள். அப்பொழுது இரண்டு பிள்ளைகள் அங்கே தோன்றுகின்றனர். இந்த இரண்டு புதல்வர்களில் ஒருவன் அவன் இளையவன், அவன் அஜமுகி, அதாவது தன்னுடைய தாயின் உருவமான ஆட்டு முகம் உடையவனாக இருப்பான். அவனுக்கு வாதாபி என்று பெயர். மற்றொருவன் தந்தை துர்வாச முனிவரை போன்று அழகிய பிராமண உருவாக இருப்பவன், அவனுக்கு வில்வலன் என்று பெயர். வில்வலனும் வாதாபியும் தாயின் சொல்லை ஏற்றுக்கொண்டு துர்வாச முனிவர் அவரே தந்தை அல்லவா, எனவே துர்வாச முனிவரின் பாதங்களை வணங்குகின்றார்கள். எக்காலமுமே மூண்டு எரியும் கோபமான பெரும் நெருப்பை உடைய துர்வாச முனிவர் அவருடைய பாதத்தை வணங்கிய புதல்வர்களை பார்த்து துர்வாசர் சொல்கின்றார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, அஜமுகி பெற்றெடுத்த இரு மைந்தர்களும் துர்வாசரை நோக்கி, நீங்கள் செய்து வந்த தவத்தையெல்லாம் நாங்கள் பெறும்படி கருணையுடன் அருள் செய்யுங்கள் என்று கேட்கின்றார்கள். துர்வாசர் சொல்கின்றார், இந்த தவத்தை மட்டும் நான் தரமாட்டேன், அதை தவிர வேறு ஒரு பொருள் ஏதாவது கேளுங்கள், அதை தருவேன் என்று கூறுகின்றார். இதை கேட்டு கோபம் கொண்ட அந்த இரு பிள்ளைகளும் துர்வாச முனிவரினுடைய உயிரை இப்பொழுதே மாய்ப்போம் என்று மிக விரைவாக தந்தையை கொல்லும்படி எழுந்தார்கள். தனது பிள்ளைகளின் செயலை நோக்கத்தை தெரிந்து கொண்ட துர்வாச முனிவர் கோபம் கொண்டு அவர்களுக்கு சாபம் தருகின்றார். நீங்கள் இருவரும் என்னை கொல்ல நினைத்ததனால் நீங்கள் முனிவர்களுக்கே துன்பம் செய்து கொலை புரிந்து வருவீர்கள். இறுதியில் உங்களது உயிரை அகத்திய முனிவர் நீக்குவார். அகத்திய முனிவரால் நீங்கள் இருவரும் இறப்பீர்கள் என்று சாபமிட்டார் துர்வாச முனிவர். இதை சொல்லிவிட்டு துர்வாச முனிவர் உடனே மறைந்து விடுகின்றார். இன்னும் அங்கே நின்றிருந்தால் இவர்கள் தம்மை கொல்வார்கள் என்று எண்ணி துர்வாச முனிவர் மறைந்து போய்விடுகின்றார். தந்தையை காணாத இருவரும் அஜமுகியிடம் விடை பெற்று கொண்டு அந்த இடத்தை விட்டு புறப்படுகின்றார்கள். இந்த இருவரும் வனத்தில் சென்று அங்கே உண்மையாக தவம் செய்கின்ற முனிவர் கூட்டத்தை கொலை புரிந்து வாழ்வதையே நோக்கமாக கொண்டு அதே உணர்ச்சியுடன் அதே நோக்கத்தை பெற வேண்டும் என்று பிரம்மதேவரை நினைத்து பல நாட்கள் நெருப்பில் நடுவே நின்று தவம் செய்கின்றார்கள். பல நாட்கள் தவம் செய்தும் பிரம்மதேவர் தோன்றவில்லை. எனவே வில்வலன் ஒரு உபாயத்தை செய்கின்றான். தன் தம்பியான வாதாபி என்பவனை வாளினால் இரண்டு துண்டாக விழும்படி வெட்டி வீசினான். பின்னர் வாதாபியின் உடலை ஹவிஸ் பொருளாக்கி அக்னியிலே போட்டு பிரம்மதேவரின் மந்திரத்தை முறைப்படி ஜெபித்துக் கொண்டு அந்த யாகத்தை விரைவாக செய்கின்றான் வில்வலன். பிரம்மதேவர் இதனை கண்டு உடனேயே வில்வலன் முன்பு தோன்றுகின்றார். மிக அரிதான செயலை செய்கின்றாய், உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்கின்றார். அப்பொழுது வில்வலன் சொல்கின்றான், பிரம்மாவே, நெருப்பின் மீது சொரியப்பட்ட ஹவிசாகி இறந்து போன என்னுடைய தம்பி அவனுடைய உடல் நிறைந்த வடிவோடு மறுபடியும் வரவேண்டும், பழையபடியே வரவேண்டும். அதனை கேட்டவுடன் பிரம்மதேவர் வாதாபியே எழுவாயாக என்று கூற அந்த மாத்திரத்தில் வாதாபி ஆர்த்து கொண்டு எழுந்து வருகின்றான். இதனை கண்ட வில்வலன் மேலும் ஒரு சூழ்ச்சியான வரத்தை பிரம்மதேவரிடம் கேட்கின்றான். இன்னும் ஒரு வரம் தர வேண்டும் என்று கேட்க பிரம்மதேவர் சொல் என்கின்றார். அப்பொழுது வில்வலன் கேட்கின்றான், இந்த வாதாபி இருக்கின்றானே, அவனுடைய உடலை நான் துண்டித்தால் கூட நான் அவன் மீது அளவற்ற பற்று கொண்டிருக்கின்றேன். அதன் காரணமாக என் தம்பியே எழுந்து வருவாயாக என்று அழைத்தால் அப்பொழுது அவன் பழைய உருவத்தோடு என் முன் தோன்றி வர வேண்டும். அவனை எத்தனை முறை அவனுடைய உடலை வெட்டி போட்டாலும் அவன் இறந்து பட்டாலும் தம்பியே எழுந்து வருவாயாக என்று நான் கூப்பிட்டால் உடனே அந்த வாதாபி என்பவன் வரவேண்டும் என்று வில்வலன் கேட்கின்றான். பிரம்மதேவரும் அந்த வரத்தை கொடுக்கின்றார். இந்த வரத்தை பெற்றுக்கொண்ட வில்வலன் வாதாபி இருவரும் சூரபத்மனிடம் சென்று, நாங்கள் உனது மருமகன்களாவோம், பூமியில் உள்ள முனிவர்களை கொலை செய்வதற்கு உரிய வலிமையை தாங்கள் பிரம்மதேவரிடமிருந்து பெற்றிருக்கின்றோம், வரமாக பெற்றிருக்கின்றோம் என்று கூறுகின்றார்கள். சூரபத்மன் மகிழ்ச்சியுடன் அவர்களை அணைத்து தழுவி, எனது மருமகன்களே, நீங்கள் இங்கேயே மகிழ்ச்சியோடு இருங்கள் என்று கூறுகின்றான். அவர்கள் இருவரும் அந்த இடத்தில் சில நாட்கள் இருந்து பின்னர் மறுபடியும் பூமிக்கு வருகின்றார்கள். எங்கே வருகின்றார்கள் என்றால், tamil மொழி பேசும் தேசத்தின் மேற்கு எல்லையாக இருக்கின்ற குடக நாட்டில் நான்கு தெருக்கள் கூடுகின்ற ஒரு சந்தியில் இந்த அசுரர்கள் ஒரு ஆசிரமம் அமைத்து எல்லோரும் விரும்பும் எல்லா பொருட்களையும் அங்கு சேர்க்கின்றார்கள். அந்த வழியில் வருகின்ற முனிவர்களை ஹிம்சித்து உண்ண வேண்டும் என்று திட்டம் தீட்டுகின்றார்கள் இருவரும். அதிலே இந்த இரு பேரில் இளையவனான வாதாபி என்பவன் ஒரு ஆட்டுக்கிடா போல அங்கு இருப்பான். மூத்தவனான வில்வலன் முனிவர் வேடமிட்டு அங்கே அமர்ந்திருப்பான். அந்த வழியில் வருகின்ற முனிவர்களை எதிர்கொண்டு வணங்கி, முனிவரே, நாங்கள் உங்களுக்கு அடியோர் ஆயினோம், எனவே அடியேனுடைய இல்லமாகிய ஆசிரமத்திற்கு வருவீர்களாக என்று அந்த வில்வலன் கூப்பிடுவான். இந்த நாள் பகலிலே எங்கள் வீட்டில் போஜனம் செய்ய வேண்டும் என்று முனிவர்களை வேண்டி அவர்களை அழைத்து கொண்டு வருவான் அந்த முனிவர் வேடம் பூண்ட வில்வலன் என்பவன். உணவிற்கு வேண்டிய சாத வகைகளை எல்லாம் அப்பொழுதே சமைத்து கொண்டு அங்கே ஆட்டுக்கடா வடிவில் இருக்கும் இளையவன் வாதாபியை வாளால் வெட்டி அதனை நன்கு கறி சமைப்பான். சமைத்தபின் அந்த முனிவர்களுக்கு அமுதினையும் இறைச்சியையும் உண்ணும்படி செய்விப்பான். முனிவர்கள் அதனை உண்டவுடன் வில்வலன் தனது தம்பியான வாதாபியை நோக்கி தம்பியே வா என்று கூவி அழைப்பான். உடனே வாதாபி ஆட்டுக்கடா வடிவம் கொண்டு முனிவர்களின் வயிற்றிலிருந்து முனிவர்களின் உடலை கிழித்து கொண்டு வெளியே வருவான். முனிவர்கள் இறந்த பின் வில்வலனும் வாதாபியும் முனிவர்களது உடலை உண்ணுவார்கள். மறுநாள் மறுபடியும் வில்வலன் முனிவர் வேடம் கொள்ள வாதாபி ஆடாக மாற மறுபடியும் இதே போன்று முனிவர்களை ஹிம்சிக்கும் அந்த செயல்களை நடத்தி கொண்டு இருந்தார்கள். இவ்வாறு வில்வலன் வாதாபி படலம் நிறைவடைகின்றது. தொடர்ந்து இந்திரன் கரந்துரை படலத்தை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.